அப்படிப்பட்ட தலைவர் தந்தை பெரியார் அவர்களுடைய வாழ்நாள் தொண்டன், வாழ்நாள் மாணவன். எனவே அதை கற்ற நேரத்தில் நம்முடைய வசதியோ வாய்ப்போ முக்கியமல்ல, நம் முன்னாலே இருக்கிற பிரச்சனைகள் மிக முக்கியம். இன்றைக்கு தந்தை பெரியார் அவர்களுடைய தத்துவம், திராவிடத்தினுடைய தத்துவம் மிகப்பெரிய அளவுக்கு உலகளாவியதாக இருக்கிறது. அதுதான் உலகம் பாராட்டுகிறது. உலகம் பெரியார் மயம், பெரியார் உலகமயம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு வளர்ந்திருக்கிற அளவிற்கு எங்கு பார்த்தாலும் இந்த பெருமை. நம்முடைய முதல்வர்கள் அமெரிக்காவுக்கு போனார்கள், மற்றவர்களெல்லாம் தொழில் அமைப்பு என்று போனால் அந்த மக்களுடைய சாதாரண நம்முடைய மக்களெல்லாம் வந்து அவ்வளவு பெரிய வரவேற்பை கொடுக்க மாட்டார்கள். ஆனால் இங்கே அது ஒரு அதிகாரபூர்வமாக போய்விட்டு வந்திருக்கிறார்கள். இதற்கு முன்னாலே போனவர்கள் அப்படித்தான். ஆனால் இன்றைக்கு அவர்கள் போவதற்கு முன்னாலே ஆயிரக்கணக்கான பேர்களை அவர்கள் சந்தித்து அந்த குடும்பங்களை சந்திக்கிறார்கள். அந்த குடும்பம் அன்பை காட்டுகிறது என்றால், இதோ நாம் நடத்தி கொண்டிருக்கிறோமே இந்த பவள விழா ஆண்டினுடைய பலாபலன் அது மிக முக்கியம். திராவிட இயக்கம் எதை சாதித்தது, அதனால் நாங்கள் பலனடைந்து கொண்டிருக்கிறோம் சொன்னார்கள். ஜப்பானில் சொன்னார்கள், சிங்கப்பூரில் சொன்னார்கள். இந்த இயக்கம் இல்லையானால் நாங்கள் படித்திருக்க முடியாது, இந்த பணிக்கு வந்திருக்க முடியாது, கடல் தாண்டி இங்கே வந்திருக்க முடியாது. ஆகவேதான் நாங்கள் ஜப்பானில் அவர்களை கேட்டார்கள், இங்கே என்ன பெரியார் அண்ணா விழா என்று கேட்டார். ஆம், பெரியார் அண்ணா விழா இருந்ததோடு தான் நாங்களெல்லாம் இந்த நிலைக்கு வந்திருக்கிறோம், இந்த பணிக்கு வந்திருக்கிறோம், அவர் காட்டிய சமூக நீதிக்காகத்தான் வந்திருக்கிறோம் என்று அவர்கள் சொன்னார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிலை இருக்கிறதுனால தான் இன்றைக்கு 75 ஆண்டு காலம் பவள விழா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த இயக்கம் சிறப்பாக வளர்ந்து கொண்டிருக்கிற இயக்கமாக இருக்கிறது. சாதாரணம் அல்ல. அந்த இடத்துல ஒரு தொடர்ச்சி வந்து கொண்டே இருக்கிறது, ஒரு தொய்வு கிடையாது. மிக முக்கியமாக சிறப்பாக சொன்னார்கள். இந்த கூடு எப்படிப்பட்டது என்று சொன்னார்கள். மிக முக்கியமாக நம்முடைய பாவலர் அவர்கள், ஐயா அப்துல் காதர் அவர்கள் தமிழருவி போல் கொட்டி கொண்டிருப்பார். அப்படிப்பட்ட அவருடைய சிறப்பு சாதாரணமானதல்ல. இன உணர்வாளர். அப்படிப்பட்டவர் மிக சிறப்பாக சொல்லுகிற நேரத்திலே சொன்னார்கள், இந்த கூட்டுக்குள்ளே இந்த பறவைகள் எங்கு வேண்டுமானாலும் பறக்கும் என்று சொன்னார்கள். கூட்டுக்குள்ளே போகும்போதும் அவர்கள் பறப்பார்கள், கூண்டுக்குள்ளே இருக்கும் போதும் கொள்கை உறுதியோடு இருப்பார்கள். அதுதான் மிக முக்கியம். எங்களுக்கு கூடும் ஒன்றுதான், கூண்டும் ஒன்றுதான். கூண்டு எப்போது அழைத்தாலும் போவோம். அது மிகவும் கூடு வரும்போது மிக முக்கியம். ஏனென்றால் அதனால்தான் அண்ணா அவர்கள் இந்த இயக்கத்திலே சொல்லுகிற நேரத்தில் சிறப்பாக சொன்னார்கள். பதவிக்கு வந்த நேரத்தில் அருமையாக ஒரு கருத்தை சொன்னார். நம்முடைய சுருக்கமாக சொல்லுகிறேன், நம்முடைய இனமுரசு அவர்கள் சத்யராஜ் அவர்கள் பேசும்போது பெரியார் அண்ணா கலைஞர் வரிசையாக வரும்போது பெரியார் அண்ணா திமுக எப்படி திராவிட கழகத்திலிருந்து வெளியேறுகிறார் அல்லது என்று நினைத்தார்கள். இதோடு அந்த இயக்கம் தீர்ந்து விட்டது, 2 பேரும் பிரிந்து விட்டார்கள் என்றெல்லாம் நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்கள் சொன்ன மாதிரி வெற்றி பெற்ற உடனே நேராக எங்கே போனார்கள்? 3 பேர் அழைத்து கொண்டு போனார், 4 பேர் போனார்கள் ஐயா அவர்களோட. நேர அவர்கள் வெற்றி பெற்றார்கள். எல்லாரும் நினைத்து கொண்டிருந்தார்கள். ஏன்னா 18 ஆண்டு காலம் அவர்கள் சந்திக்கல. மிகப்பெரிய அளவிற்கு இந்த இயக்கத்துடைய வேர் எங்கே இருக்கிறது? ஏன் பவள விழா கொண்டாடுகிறோம்? திராவிட இயக்கம் எப்படி இன்றைக்கு உலக பார்வை பெற்றிருக்கிறது? அகில இந்தியாவில் இருந்து எப்படி இதை கண்டு அவர் வியக்கிறார்கள், அது எப்படி இது மாதிரி நாம் வளர வேண்டும் என்று மற்றவர்கள் நினைக்கிறார்கள் என்பதற்கு அடையாளம் இந்த ஒன்றை சொல்லுகிறேன். அதுதான் மிக முக்கியம். நேராக வந்தவுடனே யாருக்கும் சொல்லலை, யாருக்கும் தெரியாது. மிக முக்கியமாக வெற்றி பெற்ற உடனே என்ன நினைத்தார்கள்? ஒரு பக்கம் ஆச்சாரியார் ராஜகோபாலாச்சாரியார் இங்கே நிற்கிறாரு, ஒரு ஆதரவெல்லாம் கொடுக்க போகிறாரு என்று சொல்லக்கூடிய கட்டம் இருந்தது. நேராக ஏறி உட்கார்ந்தாங்க. யார்? அறிஞர் அண்ணா, கலைஞர், நாவலர், ஒரு 3 பேரும் போகிறாங்க புறப்பட்டு. உடனே ஓட்டுநர், அவர் சண்முகம்னு பேர் அவருடைய ஓட்டுநருக்கு, அண்ணாவுடைய ஓட்டுநருக்கு சண்முகம்னு பேர் அவருக்கு. இவரா சிறப்பாக ஓட்டுவார். அவரை ஓட்ட சொன்னார் காரை. கார் ஓடிக்கொண்டிருக்கிறது. அவங்க எல்லாம் நினச்சாங்க, போக வெற்றி பெற்ற உடனே நேராக ராஜ்பவனுக்கு தான் போக போகிறாரு, கவர்னர் மாளிகைக்கு தான் போக போகிறாருன்னு நினைத்தாங்க. ஆனால் கவர்னர் மாளிகை தாண்டி நேராக போனார். உடனே அவருக்கே தெரியாது, நேராக போச்சு. அடுத்தது அவர் என்ன நினைத்து கொண்டார், காஞ்சிபுரம் போகணுன்னா அண்ணா எப்பவுமே செங்கல்பட்டு வழியாக போய் தான் போவார். இந்த வழி போகிறத விட அது அவருக்கு ரொம்ப வசதியான பாதை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த பாதையில் போவார். அது வரையில் ஓட்டி கொண்டு போது செங்கல்பட்டு வரும்போது நேரே போன்னு சொன்னார். அவருக்கே புரியல எங்கே போனால். நேராக அந்த 200 மைலுக்கு அப்பாற்பட்ட பெரியார் மாளிகையில்தான் அந்த கார் நின்றது. மிகப்பெரிய அளவு ஐயா அப்படி வரவேற்றார், மிகப்பெரிய அளவிற்கு. அப்போது ஐயா சொல்கிறார், இந்த குடும்பம் எப்படிப்பட்டதுன்னு சொன்னால், நான் அவரை பார்க்கும்போது அவர் என்ன வேகமாக வந்து கட்டிப்பிடிக்கிற அளவுக்கு அண்ணா வந்தார். நான் வந்து வெட்கி ஒரு தலை குனிந்து கொண்ட ஒரு மணமகன் மாதிரி, மணமகள் மாதிரி இருந்தேன். அவர் மாப்பிள்ளை மாதிரி பெருசாக வந்தார். மிகப்பெரிய அளவுக்கு அப்படிப்பட்ட ஒரு உணர்வோடு வந்தவர்கள். என்ன காரணம்? ஐயா உங்கள் ஆட்சி, நீங்கள் எங்களை வழிநடத்துங்கள். இதுதான் முதல் வார்த்தை, மிக முக்கியமாக சொன்னது மட்டுமல்ல நண்பர்களே, உங்களுக்கு சுருக்கமாக சொல்லுகிறேன். அவர் சொன்னதில் ஏன் கருத்துப்பாடு இன்றைக்கு எப்படி நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம்? உடனே அன்றைக்கே அண்ணா சொன்னதை ஞாபகப்படுத்துகிறார். தலைவர் மட்டுமல்ல, இரட்டை குழல் துப்பாக்கி அப்படின்னு சொன்னார். இந்த குழல் இரட்டை குழல் துப்பாக்கி. ஒன்று சமூகத்தை வேலையை செஞ்சு கொண்டே இருக்கும், அவர்களுக்கு நாங்கள் முன்னாலே ஓடிக்கொண்டே இருப்போம். திராவிட கழகம் தேர்தலில் நிற்காது. ஆனால் யார் வர வேண்டுமோ அவர்களை வர வைப்பதற்காக அத்தனை முயற்சிகள் செய்வோம். அவர்களை எதிர்த்தால் எதிர்க்க வேண்டிய இடத்துல நாங்கள் சொல்லுவோம். அதுதான் மிக முக்கியம். எங்களுக்குள்ளே அவர்கள் வேகமாக போகிறார், மற்ற இடங்கள் போகிறார்னு நாங்கள் கூட எதிர்த்து சொல்லுவோம். ஆனால் அதே நேரத்தில் அவர்கள் எந்த வேகத்துக்கு போகணுங்கிறதையும் நாங்கள் சொல்லுவோம். அதுதான் மிக முக்கியம். இன்றைக்கு ஒன்றும் இல்லையே, சமீபத்தில் இந்த இயக்கம் செய்யறதுனால மற்றவர்கள் நெருங்க பயப்படுற இடத்துல துணிச்சலாக சொல்லக்கூடிய அளவிற்கு கண்ணியம், கடமை, கட்டியம், கட்டுப்பாடு, இது அத்தனையும் மூன்றையும் சொன்னார். ஒரு இயக்கத்தை எப்படி வழிநடத்தணும் இந்த 75 ஆண்டு கால வரலாற்றில் முதல்ல ரொம்ப மிக முக்கியம். அண்ணா சொன்ன மூன்று தத்துவங்களில் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று சொன்னார். உடனே தந்தை பெரியார் அதற்கு விளக்கம் சொன்னார். நன்றாக இந்த இயக்கம், இந்த குடும்பங்கள் எப்படி இருக்கிறது என்பது கலைஞர் ஆட்சியில் இருக்கார். அப்போ ஐயா சொல்கிறார், திமுக கட்டுப்பாடு என்பது அண்ணா மூன்று சொன்னார், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுன்னு. ஆனால் இந்த மூன்றில் மற்ற ரெண்டுக்கும் வெவ்வேறு வியாக்கியானம் சொல்லுவாங்க. எது கடமைன்னு ஒருத்தர் சொன்னால் இன்னொருத்தருக்கு அது வேறு வியாக்கியானம் சொல்லலாம். எது கண்ணியங்கிறதையும் விளக்கங்கள் வேறு சொல்லலாம். ஆனால் எது மிக முக்கியமானது அப்படி சொன்னால் கட்டுப்பாடு, கட்டுப்பாடு என்று சொன்னார். அந்த கட்டுக்கோப்போடு இன்றைக்கும் இந்த இயக்கத்தை நடத்தி செல்கிற பெருமை திராவிட மாடல் முதலமைச்சராக இருக்கக்கூடிய நம்முடைய ஒப்பற்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். அதனால்தான் உலகம் வியக்கிறார். ஒரு இயக்கம் 75 ஆண்டு காலம் அதனுடைய வரலாற்றை திரும்பி பாருங்கள். அரிமா நோக்கோடு திரும்பி பார்த்தா வெறும் ஆட்சி மட்டுமா? எவ்வளவு அடக்குமுறைகள், எவ்வளவு எதிர்நீச்சல்கள், எத்தனை முறை நெருக்கடி காலங்கள், இந்த அத்தனை நினைத்து பார்க்க வேண்டும். தோழர்களே, இளைய தலைமுறையினருக்கு இந்த வரலாறு தெரியவதற்காகத்தான் பவள விழா இந்த பிரச்சாரமெல்லாம். நம்முடைய கடந்த பாதை இருக்கிறதே, அந்த பாதை சாதாரணமான பாதை அல்ல. அது வேகமாக எத்தனை இடுக்கண்கள் வந்திருக்கின்றன. உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லுகிறோம். மிகப்பெரிய அளவில் இன்றைய முதல்வர் உள்பட தாக்கப்பட்டு உள்ளே சிறைச்சாலையில் இருக்கிற போது நாங்கள் எப்படி இருந்தோம் என்று வரலாறு உங்களுக்கு தெரியும். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அப்போது சொன்னார்கள், இனிமேல் இந்த இயக்கம் கிடையாது, இனிமேல் இந்த அமைப்பே இருக்காது, கட்சியே இருக்காது, இனிமேல் ஒரே கட்சி தான் இருக்கும்னு சொன்னார்கள். சொன்னவர்களெல்லாம் இன்றைக்கு 50 ஆண்டு கால அசைக்க முடியாத திராவிடர் ஆட்சி என்று.
50 ஆண்டு காலம் இல்லை, இன்னும் 100 ஆண்டு காலமானாலும் எந்த கொம்பனாலும் இதை அசைக்க முடியாது. காரணம், ஆசை அல்ல, இதனுடைய அடிக்கட்டுமானம் அவ்வளவு பலமானது. இன்றைக்கு இவர்களை போன்றவர்களெல்லாம் வந்திருக்கிறார் என்றால் இந்த கொள்கை பலம் அதுதான் மிக முக்கியம். பதவிக்கு வந்து விட்டோமே என்பதற்காக பதவியே பெரிதாக நினைத்து கொண்டு மற்றவர்களையெல்லாம் உதறிவிடக்கூடாது. அண்ணா அவர்கள் அதைத்தான் சொன்னார். அண்ணா அவர்கள் பதவிக்கு வந்ததை பற்றி சொன்னார்கள். பதவிக்கு வந்தார். பெரியாரிடம் அங்கே மிகப்பெரிய அளவு கலைஞர் எல்லாரும் போனார்கள். ஒரு செய்தி உங்களுக்கு சொல்ல வேண்டும். ஏனென்றால் சகோதரர் நம்முடைய சத்யராஜ் அவர்கள் அழகாக எப்படி ரெண்டு பேருக்கும் ஒரு பிரச்சனை இல்லாமல் வந்ததுன்னு ஒரு கருத்தை சொன்னார். ஒரு சம்பவத்தை உங்களெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மிக முக்கியமாக இந்த பொல விழாவிலே மற்றவர்களுக்கு தெரியாத தெரிய வேண்டிய மிக முக்கியமான செய்தி இது. நாகரசம்பட்டி என்று ஒரு ஊர், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பக்கத்தில் சிறிய இடம், சிறிய ஊர். அந்த ஊரில் பெரியார் ராமசாமி கல்வி நிலையம் என்று ஊர்க்காரர்களே போர்டு ஸ்கூலில், போர்டு ஹை ஸ்கூல், அது மிகப்பெரிய அளவு டிஸ்ட்ரிக்ட் போர்டு நடத்தக்கூடிய அதில் இவர்கள் கட்டி கொடுக்கிறார்கள். ஒரு பெரிய அரங்கத்தை கட்டி கொடுக்கிறார்கள், வகுப்பறைகள் கட்டி கொடுக்கிறார்கள். அந்த வகுப்பறை கட்டி கொடுப்பதில் அந்த பள்ளிக்கூடத்துக்கு மிக முக்கியமாக அண்ணா அவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனே அந்த ஊர்க்காரர்கள்லாம் வந்து அண்ணா வந்து திறக்க வேண்டும். பெரியாருக்கு அது ரொம்ப நெருக்கமான ஊர், அந்த ஊர் அடிக்கடி அவர் போவார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஐயாவை அழகாந்து கேட்டார். உடனே அண்ணா அவர்களே வர சொல்லி அழைப்பை கொடுக்க சொல்லி சொல்லுங்கள் என்று சொன்னார். என்னுடைய தலைமையிலே தான் அந்த கூட்டம் நடந்தது. திறப்பு விழா அந்த கட்டடத்துக்கு எப்போது? 1968. அண்ணா அவர்கள் முதலமைச்சராகி ஒரு 6 மாதமாகி இருக்கிறது. அண்ணாவுக்கு உடல் தொல்லை கூட அப்போது உருவாகவில்லை, பிறகுதான் அது கண்டுபிடிக்கப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அந்த கிராமத்திலே பேசுகிறார். பேசும்போது அந்த நிகழ்ச்சி இந்த நேரத்தில் உங்களோட பகிர்ந்து கொள்ளணும். மிக முக்கியமாக அண்ணா அவர்கள் உணர்ச்சி மயமாக இருந்ததை நாங்கள் பார்த்தோம், மகிழ்ந்தோம். ரெண்டு பேரும் அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தார்கள். மேடையில் மகிழ்ச்சியாக இருந்தபோது ஒன்றை சொன்னார். பெரியார் அவர்கள் கையில் இந்த பொன்னாடையை கொடுத்து முதலமைச்சர் அண்ணா அவர்களுக்கு போர்த்த சொன்னோம் நாங்கள். அண்ணா அவர்களுக்கு பெரியார் அதை கட்டி தழுவி போர்த்தினார். போர்த்தன உடனே அண்ணா சொன்னார், முதல்ல பேச்ச ஆரம்பித்தார். அண்ணா பதிலுரை கொடுத்தார். அண்ணாவுடைய ஆற்றல் என்னன்னு தெரிந்து கொள்ளணும், அண்ணாவுடைய நன்றி உணர்வு எப்படிப்பட்டது என்பதை நீங்கள் கொள்ள வேண்டும், அதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பலம் எங்கே இருக்குன்னா சில பேர் நினைப்பாங்க, இந்த ஆட்சியை நாம் தொல்லை கொடுத்துடலாம், ஆட்சியை விமர்சிக்கலாம், இன்றைய ஆட்சியை கூட அப்படி வேகமாக கொஞ்சம் முட்டி பார்க்கலாம் என்றெல்லாம் சில பைத்தியக்காரர்கள் இன்னும் இருக்கிறார்கள். அரசியலில் பைத்தியக்காரர்கள் உண்டு என்று சொல்லக்கூடிய அளவு.
பைத்தியங்கள் சொல்றது கூட நான் அந்த வார்த்தையை சொல்றது நான் விரும்பலை. இருந்தாலும் வேற மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் சொல்லலாம் வேண்டுமானால். ஆனால் இவர்கள் எல்லா வகையிலும் இருக்கக்கூடியவர்கள் இந்த ஆட்சி நிலைக்குமா, நிலைக்க விடுவோமா இதெல்லாம் சவால் விட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்போது அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போது அண்ணா எழுந்தார். எழுந்து பேசும்போது சொல்லுகிறார், இந்த பழைய சம்பவம் பேசும்போது சொன்னார். முதல்ல ஆரம்பிக்கும் போதே, நான் பதவிக்கு வந்து, அண்ணா பேசுகிறார், நான் பதவிக்கு வந்து இதுவரையில் எனக்கு சுமார் 300 பொன்னாடைகளுக்கு மேலே போர்த்தப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த பொன்னாடை பெரியார் அவர்கள் பேசியிருக்கிறார். என்னை ஆளாக்கிய தந்தை பெரியார் அவர்களே எனக்கு இந்த பொன்னாடை போர்த்தியிருக்கிறார்கள். அருமை தோழர்களே, மக்களை பார்த்து சொல்றார், அருமை பெருமக்களே, உங்களுக்கு சொல்லுகிறேன், எனக்கு போர்த்தப்பட்ட 300 பொன்னாடைகள் போர்த்தப்பட்டன என்று சொன்னன. அவைகள் எனக்கு போர்த்தப்பட்ட பொன்னாடைகள் அல்ல, என் பதவிக்கு போர்த்தப்பட்ட பொன்னாடைகள். ஆனால் இந்த ஒரு பொன்னாடை தான் எனக்கு போர்த்தப்பட்ட பொன்னாடை என்னுடைய தலைவராலே என்று ஆரம்பிச்சுட்டு ஒன்று சொன்னார். நான் பதவிக்கு வந்தேன் ஐயா அவர்களே, உங்களை பார்த்து சொல்லுகிறேன், இப்போதுதான் இந்த பதவிக்கு வந்து அமர்ந்த நேரத்தில் என்னென்ன சிக்கல்கள் இருக்கின்றன என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. இங்கே ஒரு அதிகாரமே இல்லாத ஒரு இடம். பல காரியங்களை நாம் செய்வோம் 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 என்று பேசியிருக்கிறோம். ஆனால் எல்லா அதிகாரமும் எங்கோ இருக்கிறது. அப்போதுதான் நீங்கள் பேசுவது எவ்வளவு ஆழமானது என்பதை எங்களாலே உங்கள் நடைமுறையிலே புரிந்து கொள்ள முடிந்தது. அந்த வகையிலே உங்களை பார்த்து அன்போடு ஒரு வேண்டுகோள் செய்கிறேன். மக்கள் தேர்தலிலே போட்டியிட்டோம், மக்கள் நம்மை தேர்ந்தெடுத்து விட்டார்கள், ஆட்சியை அமைத்து விட்டோம், ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த ஆட்சி உங்களுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்ட ஆட்சியாக பிரகடனப்படுத்தி விட்டோம் என்று சொல்லிவிட்டு ஒன்றை சொன்னார்கள். உங்களிடம் நான் பணிவன்போடு ஒரு கருத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். என்னவென்று சொன்னால், இந்த அதிகாரம் இல்லாமல் குறுகிய வட்டத்திலே இருந்து பல காரியங்களை செய்ய முடியுமா முடியாதே என்ற சங்கடத்தோடு இருக்கக்கூடிய இந்த ஆட்சியில் நான் நீடிக்கவா, அல்லது இதை விட்டுவிட்டு எப்போதும் போல் உங்கள் பிரச்சாரத்துக்கு உங்கள் பின்னாலே நான் வரவா? இந்த இரண்டில் நீங்கள் எதை சொல்லுகிறீர்களோ அதை உங்களுடைய அன்றைய தொண்டன் இன்றையும் தொண்டனாக இருக்கிற நான் செய்ய ஆரம்பிப்பேன். நீங்கள் உங்கள் கருத்தை சொல்லுங்கள் என்று பதவியை அவர்கள் பதவிக்கு வந்தோடனே யாராவது இப்படி பேசுவார்களா? பதவியை விட்டு உங்கள் பின்னாலே வர தயாராக இருக்கிறேன்னு சொன்னார் அண்ணா அவர்கள். எப்படிப்பட்ட இயக்கம் இந்த இயக்கம்! சில பேர் நினைத்திருக்கிறார்கள் இன்றைய அமைப்பு, இன்றைய அதே உறுதி பல மடங்கு நம்முடைய முதலமைச்சரிடம் இருக்கிறது இன்றைக்கு. அதனால் எந்த விதமாலும் மிரட்டி விடலாம் இந்த ஆட்சி நினைக்காதீர்கள். கூட்டணி கலைகிறது, அவர் போகிறார் இவர் போகிறார் என்பதெல்லாம் வித்தைகள், இதெல்லாம் நடக்காது. பலூனில்.